ஒரு காலத்தில் உலகம் முன்பு காணாத அளவிற்கு குழப்பத்திலும் பயத்திலும் மூழ்கியிருந்தது. சக்தி வாய்ந்த நாடுகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. பொருளாதாரங்கள் சரிந்து விழுந்தன. மக்கள் வாழ்வாதாரம் தகர்ந்து எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை பலரின் மனதில் கரைந்துவிட்டது. தெருக்கள் வெறிச்சோடின, செய்திகளில் இடியும் போலும் ஒலித்தது. நாடு வீழ்ச்சி, மக்கள் இடம்பெயர்ச்சி, உலக அமைதி ஆபத்தில். இந்த கருங்காலத்தில் உலகம் முழுவதும் நடக்கும் சர்வதேச உச்சி மாநாட்டின் மேடையில் மெதுவாக ஒரு உருவம் முன்னே வந்தது. அவன் நடை நிமிர்ந்தது. முகத்தில் அமைதி, குரலில் கவர்ச்சி. அரசியல் அறிவும் பேச்சாற்றலும் ஒருங்கே கலந்தவன் போல் தோன்றினான். மக்கள் மற்றும் தலைவர்கள் அவன் சொற்களை கேட்கத் தொடங்கிய சில நொடிகளிலேயே உலகின் எண்ணம் மாறியது. இதுவே நமக்கு தேவைப்பட்ட தலைவர். உலகத்தை காப்பாற்றப் போவது இவர்தான். பின்னர் உலகம் அவரை எதிர்கிறிஸ்து என்று அறிந்தது என்றாலும் அந்த நேரத்தில் யாரும் இதை உணரவில்லை. அவர் திடீரென எழுந்த நம்பிக்கையின் படிமமாக இருந்தார். முதலில் அவர் அளித்த வாக்குறுதிகள் தேவைப்பட்ட ஓர் மருந்து போல் இருந்தது. அமைதி, ஒருமை, புதிய உலகம். அவர் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் மக்களின் மனதில் தீபம் ஏற்றியது. பல நாடுகள் ஒன்றுபட்டு ஒரு பெரிய உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. உலகம் ஆழ்ந்த சுவாசம் எடுத்தது. அடுத்த சில வருடங்கள் அந்த உடன்படிக்கை உலகிற்கு ஒரு பொய்யான அமைதியை கொடுத்தது. போர்கள் மந்தமானது, சந்தைகள் உயர்ந்தது, மக்களின் வாழ்வில் மீண்டும் ஒளிப்பட்டது. எல்லோரும் அவரை ஒரு தெய்வீக மனிதர் என எண்ணத் தொடங்கினர். அவர் பேசும் அன்பு, நடத்தும் எளிமை, முடிவெடுக்கும் துல்லியம் இவை அனைத்தும் உலகத்தை அவரின் காலடியில் தளர்த்தியது. அவர் இல்லாமல் உலகம் நகர்த்த முடியாது போல தோன்றியது. ஆனால் காலம் மாறியது. ஏழாம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஒரு சாதாரண நாளைப் போல தோன்றிய அந்த நாளில் அவர் திடீரென தனது உண்மையான முகத்தை வெளிப்படுத்தினார். உலகம் முழுவதும் நேரலையாக ஒளிபரப்பப்பட்ட அந்த உரையில் அவர் தனது கைகளை வானை நோக்கி உயர்த்தி, நான் தேவன், என்னை மட்டும் வணங்குங்கள் என்று அறிவித்தார். அந்த வாக்கியத்துடன் உலகின் அமைதி இரண்டாக பிளந்து விழுந்தது. கரிய மேகங்கள் நகரங்களை விழுங்குவது போல பயம் உலகம் முழுவதும் பரவியது. அந்த நாள் முதல் உலகம் இருளின் காலத்திற்கு அடிமையானது. அவரது ஆளுகை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தத் தொடங்கியது. அரசியல், மதம், பொருளாதாரம், மனித சுதந்திரம். மக்கள் விற்கவும் வாங்கவும் கூட அவர் கொடுத்த தனிப்பட்ட குறியீடு இன்றி இயலவில்லை. அந்த குறியீடு இல்லாதவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் அரசுக்கு எதிரானவர்கள், சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவர்கள் என்று பெயரிடப்பட்டனர். பசி, வறுமை, பயம் ஆகியவை அவர்களை துரத்தியது. அவரை வணங்காதவர்கள் ஹண்டட், வெளி உலகிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள்.
மக்கள் கூட்டம் அவரது பெயரை முழங்கினாலும் பலர் உள்ளுக்குள் நடுங்கினர். அவருக்கு பயந்ததால் மட்டுமே அவரின் ஆணைகளை பின்பற்றினர். இரவில் நகர வீதிகளில் ட்ரோன்கள் பறந்தன. ஒவ்வொரு வீட்டையும் கண்காணிப்பது போல. மக்கள் ஒருவரை ஒருவர் கூட நம்ப முடியாத உலகம் வடிவமைந்தது. இப்படி அவர் ஆட்சி உச்சத்தை எட்டியிருந்தாலும் அது நிரந்தரமானதல்ல. ஒரு நாள் வானத்தின் நடுவே திடீரென ஒரு பிரகாசமான ஒளி பிளந்து வெளிப்பட்டது. உலகம் அதிர்ந்தது. அந்த ஒளியில் வெள்ளை குதிரையில் கிறிஸ்து தோன்றினார். இருளின் பேரரசு நடுங்கியது.